மீண்டும் பிஜேபியில் இணைந்த தமிழிசை இன்று செய்தியாளர்களை சந்தித்து நிறைய சர்ச்சைக்குரிய கருத்தை பகிர்ந்துள்ளார் அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லை வேறு கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிக சாமானிய நிலையில் இருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்க எல்லாருமே அமர்ந்திருக்கிறார்கள் நீங்க வந்து எனக்கு வேணா அரசியல் பின்புலம் இருக்கலாம் ஆனால் வாரிசு இல்லாத வாரிசு அந்த வாரிசு என்ற தன்மை நான் பயன்படுத்தலாம் அந்த தம்பி அண்ணாமலையா இருக்கட்டும் தம்பி முருகனா இருக்கட்டும் தங்கை வானதி சீனிவாசனா இருக்கட்டும் இவங்க எல்லாம் எந்த பின்புலத்துல இருந்து வந்தாங்க மிக அடித்தளத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் அப்படி ஒரு அடித்தளத்திலிருந்து வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்க வெற்றி பெற்று வானதி சீனிவாசன் ஒரு கிராமத்திலிருந்து அவர்களுக்கு தானாக முன் வந்து அவங்களுக்கு சீட் கொடுத்து அவங்க வெற்றி பெற்று இருக்கிறாங்க அதே மாதிரிதான் தம்பி அண்ணாமலை போட்டி போட்டார்கள் தம்பி முருகன் போட்டி போட்டார்கள் கிஷன் ரெட்டி அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்று இருக்கிறார்கள் அவர்கள் மிகப்பெரிய பின்புலத்துல உள்ளவங்க இல்ல வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது வாரிசை தான் பார்க்க முடியுமே தவிர இத்தகைய வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது நிச்சயமாக இப்ப பாரதிய ஜனதா கட்சி அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இன்னொரு கட்சி நீங்க பார்க்க முடியாது என்பது நான் தெளிவாக சொல்ல இயலும் அது மட்டுமல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் நீங்க சொல்லும்போது மூன்று மாதங்கள் புதுச்சேரியில கரோனா ரெண்டாவது பேஸ் உச்சத்துல இருக்கும்பொழுது அங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல அங்க கவர்மெண்ட் கிடையாது நான் மட்டுமே இரண்டு ஆலோசகர்களை வைத்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் அது மட்டும் இல்ல பெட்ரோல் டீசல் விலை முதல் முதலாக குறைக்கப்பட்டது புதுச்சேரியில தான் அன்று கரோனா கட்டுப்படுத்தப்பட்டது இன்னைக்கு கூட ரேம்டிசிவிற்கு தமிழகத்துல லைன்ல நின்னாங்க ஆனா நான் தெலுங்கானால போய் அங்க சென்று வாங்கி வந்து ஒரு நாள் கூட வரிசையில் நிக்காமல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது தடுப்பூசி முழுமையாக ஒரு நாள் கூட தடங்கல் இல்லாமல் கொடுக்கப்பட்டது புதுச்சேரி மாடல் என்று பாராட்டப்பட்டது ஏன்னா ஆளுநரே மருத்துவராக இருந்ததுனால அதனால ஒரு மிகப்பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் அனுபவத்தை நான் பெற்று விட்டேன் என்று தான் சொல்லுங்க உங்களுக்கு பிறகு ரெண்டு பேரு அப்படி இருந்திருக்காங்க அதே போல தமிழ்நாட்டுல பாஜக பாக்குறீங்க நாட்டுல இப்ப கடுமையா முழுமையாக வறந்து இருக்கிறது இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இத்தனை தலைவர்கள் இன்னைக்கு ஒரு கூட்டணிய மிக சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் இன்றைய தலைவரும் அவரோட இருந்திருப்பவர்களும் இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லையே எவ்வளவு வளர்ந்து இருக்கிறது எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது நான் போட்ட நாங்கள்லாம் சேர்ந்து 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 நான் நான் மட்டும் இல்ல இதுக்கு முன்னால் உள்ள தலைவர்கள் நான் அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு என்று வளர்ந்திருக்கிறது எப்படி தண்ணிக்கு மேல தாமரை மேல மலரும் அதை மாதிரி உயர்ந்து கொண்டே போய்க் கொண்டு இருப்பாரோல்ல அதுக்குள்ளே நிச்சயமாக ரெண்டாயிரத்து பத்தம்போது கண்டஸ்ட் பண்ணி மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட கூட்டங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் நேரடி கழுத்தில் இல்லை ஆனால் தொலைக்காட்சியில் நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன் நீங்க வந்து என் கூட்டங்கள் எப்படிப்பட்ட உணர்ச்சிபூரமான கூட்டங்கள் நேற்று கோயம்புத்தூரோட ரோல் ஷோலாம் அது சில பேர் வந்து அதை புரிந்து கொள்ளாமல் கூட்டம் இல்லாத இடத்துல கேமரா வச்சிருந்தா கூட அந்த கேமரா வைக்க கூட முடியாத அளவுக்கு கூட்டம் தான் இருந்தது இருந்தேன் அதனால நிச்சயமாக மிக அபரீதமான வளர்ச்சியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் அந்த கூட்டங்களும் மரியாதைக்குரிய தம்பி அவர்களின் பாத யாத்திரையில் வந்த கூட்டங்களும் சாட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

அதனால நான் வந்து இதை ரொம்ப ஒரு ஒரு வாய்ப்பாகட்ட நினைக்கிறேன். நான் ரிச்ச ஆர்னரா இருந்த அந்த கால கட்டத்துல சீமுகா மீதான அந்த நம்ம வாய் தரந்து சொல்ல முடியல ஒரு காட்சி கரரா உணரசிக்க முடியல. அளவுக்கு அதிகமா இருக்குது இப்போ பேச ஆரம்பிச்ச நீங்க தாங்க மாட்டீங்க. அவங்க தாங்க மாட்டாங்க. ஆனா தாங்கி தாங்கி சொல்லுவோம் அதனால நிறைய இருக்கு.

நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் நானும் முதலமைச்சர்களையே கேள்வி கேட்க கேட்கிற மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி சாட்சியா ஒரு ஆளுநர் ஒரு பெண் ஆளுநர் ஒரு நேர்மையான ஆளுநர் எந்த புரோட்டோகால் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார் எந்த வித கொடியேற்றத்தையும் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார் ஆளுநர் உரையை கொடுக்காம முதலமைச்சர் இருந்தார் அந்த முதலமைச்சர் கேள்வியை கேட்க மாட்டாங்க இன்னொன்று கேட்கிற அவர்களுக்கெல்லாம் ஆளுநர் பதவி தேவையே இல்லைன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல மத்தியில் இருந்தாங்க இங்கேயும் பல ஆண்டுகள் இருந்தாங்க ஏன் சொல்லல ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் ராஜ்பவன் கதவை தட்டி கொண்டே இருந்தீர்கள் ஏன் வேண்டாம் இல்ல ஏன் நீங்க ஆளுநருக்கு ஒன்னும் பலமே இல்ல ஆளுநரை பார்த்து பலமே இல்ல அப்படின்னா ஏன் ராஜ்பவனத்தை பண்டு தட்டினீர்கள் அதனால நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என்பதை மக்கள் நன்றாக புரிந்து இன்னைக்கு கூட தேர்தல் அறிக்கையில சொல்லிருக்காங்க அதிகாரமிக்க முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது பகுதி நீக்கப்படும் இவ்வளவு நாள் என்ன செஞ்சுட்டு நீங்க மத்தியில இருந்தீங்க மாநிலத்தில இருந்தீங்க எனக்கான ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்கீங்களா அப்பறே எதிர்கட்சியா இருக்கும் போது ஏன் ராஜ்பவன் கதவை தட்டினீர்கள் ஏன் போய் போய் அவர்கள்ட்ட போய் நீங்க மெமரண்டம் கொடுத்தீங்க இதெல்லாம் கேள்வி கேட்கலாம் இல்லையா கேள்வி கேட்கறப்போ கவர்னர் அண்ட் தி கவர்மெண்ட் பி ஸ்மூத் There should be good interaction. They, first itself, they think that governor is not a constructive post. It's a consti constitutional post but controversial post. So what is my opinion is, please have a good relationship with the governor. Go and talk. Article 167 says, whenever it is warranted, the CM should meet the governor. How many times the CMs are meeting? For example, Kishan ji knows. Telangana, that uh, uh, former chief minister, three years he did meet me at all. சோ வை தே ஆர் நாட் ஆஸ்கிங் கொஸ்டின் தெம் வை தே ஆர் ஆல்வேஸ் பின்பாய்ண்டிங் தமிழ்நாடு அரசு இல்ல தமிழ்நாடு அரசு என்ன வேணாலும் சொல்லலாம் இங்கே உள்ள ஆளுநருக்கும்

திமுக எப்படி ஜெயிச்சாங்கன்னு கேட்டு சொல்லுங்க கேட்க சொல்லுங்க இல்ல சப்மிட் பண்ண சொல்லிடுங்க திமுக நான் சொல்றேன் இவிஎம்ல தான் நாங்க ஜெயிச்சோம் சொல்ல சொல்லுங்க ஏப்ப அங்க பண்ண தெரிஞ்சு தெரியாதா திமுக தமிழ்நாட்டுல இவிஎம் மிஷின் மூலமாகத்தானே ஓட்டு போட்டு ஜெயித்தார்கள் அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க இப்ப அவங்க ஜெயிச்சா நேரடி ஆனா பாஜக ஜெயிச்சா மறைமுகம் பதில் சொல்ல சொல்லுங்க

we have the endorsement of 33% reservation. definitely in the party, madam Srinivasan was general secretary. i was the president. in the whole country, a woman was the president. so in party, already we have 33% reservation. no, any other party in the constitution there. no, no, i'm telling. because recognition is given by the party. so then why can't the recognition will be given not given by the party in the uh, constitution? because in, even in telangana. No?

கட்சியில வரணும் மீண்டும் கட்சியை மக்கள் பணியாற்றணும் நேரடி அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு முடிவை எடுத்து நீங்க வர்றீங்க வந்ததுக்கு பிறகாக இந்த தேர்தலில் போட்டியிட போறீங்க மீண்டும் நாடாளுமன்றத்துல ஸ்பீக்கர் ரேஞ்சிக்கிட்டு உங்களை கொண்டு போய் அமர்த்துவதற்காக தான் இந்த இந்த எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு உண்மையா இல்ல அதற்காக தான் தமிழ் கொண்டு வந்திருக்காங்களா இல்ல தேவையை ஏற்பட்டு இருக்காங்க மாநில இல்ல நீங்களால இல்ல நீங்களும் ஸ்பீக்கர் லெவல்ல நிறுத்திட்டீங்க ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவாளியான தமிழக அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு நான் வந்து இங்க போட்டி போடுவானா அதுக்கப்புறம் நான் இல்லைன்ன உடனே எனக்கு வந்து துணை ஜனாதிபதி கொடுத்துருவாங்களாம் இது என்ன கான்ஸ்டியூஷன் என்ன அரசியல் அமைப்பு சட்டத்தை நீங்க எல்லாம் புரியுங்க நான் வந்து ஸ்பீக்கரா இருக்கிறதா நான் அரசியல் போட்டி போடுறேன் பார்லிமெண்ட்ல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகி ஸ்பீக்கரா அங்க பேசுறதுக்காக நான் போட்டி போடுறேன் புரியுதா உங்களுக்கு அதனால இதெல்லாம் என்னமோ திட்டமிட்டு அப்படிலாம் இல்ல என்ன பொருத்த மட்டும் நான் ஒரு சாதாரணத்தன் இன்னும் சொல்லி சொல்லுங்க நான் ஸ்பீக்கர் என்ன பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்பீக்கராக பேசுவேன் நான் சொல்றேன் அதனால உடனே வந்து தமிழ் தமிழ்சை ஆளுநராக இருந்து சபாநாயகராக ஆ சைட் போடுவீங்க தைரியத்தை அவர் போட்டாருங்க நான் பாராளுமன்ற உறுப்பினராக சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக பேசுவதற்காக ஸ்பீக்கராக இருப்பேன் நான் சொன்னேன் புரியுதா உங்களுக்கு அந்த வாய்ப்பு எங்களுக்கு வரும் ஏன்னா நானூறு நானூறு ரூபாய் அது ரொம்ப தெளிவாக இருக்கு நான் அதனால அது மாதிரி திமுக தேர்தல் அதாவது பாண்டிச்சேரிய புதுச்சேரிய மாநிலமா அந்தஸ்து எத்தனை வாட்டி திமுக பாண்டிச்சேரி ஆண்டு இருக்கிறது புதுச்சேரிய மத்தியில எத்தனை முறை இவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள் அப்ப செய்யாது இப்ப என்ன செய்ய போறீங்க அதே மாதிரி பெட்ரோல் டீசல் அஞ்சு புதுச்சேரிக்கு இப்ப உள்ள நிலைக்கு வாங்க இப்ப உள்ள நிலையில ரூபா புதுச்சேரியில குறைவு இன்னைக்கு நிலமையில ஒன்பது ரூபா பெட்ரோல் புதுச்சேரியில குறைவு நீங்க வருங்காலத்துல நீங்க எழுபத்தி அஞ்சு குறைங்க குறைங்க நாங்க இன்னைக்கு குறைச்சிருக்கோமா இல்லையா அது குறைக்கல அதுக்கப்புறம் இன்னைக்கு ஐநூறு ரூபாய் நூறு அப்ப சொன்னதை குறைக்கல

நடவடிக்கை எடுத்தீங்க என்ன முன்னேற்றம் எடுத்தீங்க அறிக்கை நிச்சயமாக தோல்வியான அறிக்கை என்று சொல்லி நாங்கள் வெற்றி பெற போகிறோம் என்பதையும் சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த கமலாலயத்தில் நான் வந்திருக்கிறேன் இந்த கமலாலயத்தை நான் ஆலயமாகவே கருதுகிறேன் அதனால் நான் எப்பொழுதுமே என்னோட தங்கைகள் தம்பிகள் பெரியவர்கள் எல்லோரோடும் இணைந்து நானூறு நான் நானொருவழாக இருந்து ஆசைப்படுகிறேன் நல்லூர் தான்